Hi, good evening. கரெக்டாக வந்து நம்ம இருக்கிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை பதினெட்டு போட்டிருக்குதா, இது வந்து mangalampettai, சரியா? கடலூர் மாவட்டம் mangalampettai. இது வந்து விருதாச்சலத்துலேருந்து நாம் வந்து உளுந்தூர்பேட்டை சென்னை போகிற பைபாஸ் ரோடு. இது புதுசாக போட்டிருக்க பைபாஸ் ரோடு. சமத்துவபுரம் பக்கத்தில் இந்த காலேஜ் வந்து விற்பனைக்கு இருக்குது, சரியா? Abdul Rahman allied health science and community college, சரியா? நர்சிங் பண்ணுறாங்க. இந்த காலேஜ் வந்து மொத்தம் ரெண்டே கால் ஏக்கர், சரியா? ரெண்டே கால் ஏக்கர் காலேஜ் வந்து இது விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இது அவங்களுக்கு சொந்த தேவைகள் சொந்த தேவைக்காக விற்கிறாங்க, சரியா? உள்ளே வந்து பாருங்கள், இந்த இது வந்து கிளாஸ் ரூம் ஃபுல்லாக, சரியா? இது அப்படியே வந்து டோட்டலாக சேலு. உள்ளே வந்து அது மூணு பில்டிங் இருக்குது, அதே மாதிரி அங்கே ஒன்று இருக்குது, சரியா? ஸோ இது வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ஏக்கரில் ஃப்ரண்டேஜ் வந்து இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி, சரியா? இதில் தண்ணி வசதி நல்லா இருக்குது. அதே மாதிரி பத்து சி சொல்கிறாங்க, நெகோசியபிள் உண்டு, சரியா? பேசிக்கலாம். இதை பற்றி டீட்டெயில்ஸ் எதுவும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் கொடுங்க. ஸோ உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸு கொடுப்பேன். நம்ம ப்ராப்பர்ட்டி ஸ்டோர்ஸுடைய டீம் கையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது, சரியா? ப்ராப்பர்ட்டி ஸ்டோர் தான் இதை எடுத்துருக்குறாங்க. ஸோ விருப்பப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுப்போம்.